வணக்கம், நான் உங்கள் சந்தோஷ் மணி. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை பார்க்க போகிறீங்க. என்னென்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு முன்னே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 3 நிமிஷம் தான் வீடியோ இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக பார்ப்பீங்க. ரெண்டாவது வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஆதரிங்க. வாங்க, நம்ம கோழி வந்து எப்படி நம்ம சொல்கிறத கேட்குது மட்டும் பாருங்கள். இப்போ கோழியை நம்ம என்னெல்லாம் பண்ணுமோ அது இப்போ நான் நடக்க வைக்க போகிறோம் கோழியை. என்னுடைய தம்பி ஒருத்தர் முன்ன போகிறாரு, அவர் பின்னாடி கோழி இப்போ எப்படி நடந்து போகுது மட்டும் பாருங்கள். வாங்க போகலாம். இப்படி போ, இப்படி போ, ஆ போ, சரி போ, ஆ போ. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுதுன்னு மட்டும் பாருங்கள். பா பா பா, போ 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 போ, அவன் பின்ன போ போ போடா. ஆ, நம்ம பேசுனா அது பேசும், நம்ம என்ன சொல்லுவோமோ அது கேட்கும். அந்த மாதிரி தான் நான் கோழியை வளர்த்தேன். அது என்னுடைய சொந்த ப்ரீடு. இது இதனுடைய அப்பா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் என்ன பண்ணியிருக்கேன்னு. நம்ம சொல்கிறத கேட்கும் இது. இந்த மாதிரி யாருன்னா நீங்கள் வளர்றது வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தா கொஞ்சம் வீடியோ போடுங்க. ஏன்னா இளைய தலைமுறை வந்து பார்த்து கற்றுக்கிட்டோம். போடா போடா போடா, டே நிற்காத போடா, பார்த்து கற்றுங்க. இப்போ நம்ம பேசினா அது பேசும். போடா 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 போடா. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போடாருன்னு. அவன் பின்னாடியே போகும் இது. அவன் எங்கே போகிறானோ அது வரைக்கும் போகும். நீ ஸ்லோவாக போ, நீ ஸ்லோவாக போ. நாங்கள் இந்த மாதிரி தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். என்னுடைய ட்ரைனிங் முறை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தோழரே, அசல் சிட்டிப்புக்காரே, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஆதரிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த அன்பு வணக்கம். போடா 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 போடா, நீ அமைதியே போ, அதே வரும். போ போ, கோ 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 கோ, போ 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 போ, போடா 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 போடா, வாடா வாடா. அந்த கீழே இறங்கும், அதையும் எடு. போ போ, கோ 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 கோ, போ போ போ, ஆ போ, சரி போ, போடா, நிற்காத போ, ஆ போ போ போ. ஆ போகிறான் பாரு, ஸ்லோவா, நீ ஸ்லோவா போ, அது இன்னும் பார்த்தா வரும். போ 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 போ, போடா, நிற்காத போடா. அந்த எண்ணிங்கில் கீழே அப்போ நின்று அங்கேயில் வரும். போ போ போ, வலை போ. ஆ இங்கே பாருங்கள், அதுக்கு நேராக போனாலும் போகலாம். அதுக்கு வழியை பாருங்கள் எப்படி அவனை பார்த்துட்டு கோழி போகும். இதை பாருங்கள், இந்த லேண்டிங் நீங்கள் இந்த சிறப்பே பார்ப்பீங்க, எப்படி கோழி இறங்குது, என்னெல்லாம் பண்ணுதுன்னு. குணால் இங்கே நில்லு, போ போ. அவன் அது ஒன்று பார்த்து நிற்குது. இப்படி வழி மேலே நில்லு. ஆ பார்த்தீங்களா இப்படி நிற்குது. போடா போடா போடா, நிற்காத போடா போடா டேய். ஆ போ, இறங்கு, கீழே இறங்கு, பொறுமையா இறங்கு. ஆ பாஸ்.